ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Puthumalar vlogs. இன்றைக்கி வந்து வீடியோவில் ஏற்கனவே வந்து வணக்கம் உங்கள் ஷீலாவுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா வந்து நான் கெஸ் பண்ணபடி வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து உண்மையாலுமே பிறந்திருக்கு. அதே மாதிரி குழந்தையோட அந்த பிஞ்சு கைகள்லாம் வந்து காட்டியிருப்பாங்க. யாராக இருந்தாலுமே குழந்தை வந்து பிறந்து மூணு மாதத்துக்கு முகத்தை காட்டவே மாட்டாங்க. அதையும் தாண்டி ஒரு சில பேர் காட்டுறாங்க அப்படின்னாக்கா அது தெரியல. ஆனால் வந்து குழந்தைக்கு கண்ணு பட்டுரும், வேற ஏதாவது பிரச்சனை வந்துடும் ஒரு பயத்தில் கண்டிப்பாக காட்ட மாட்டாங்க. அதை தான் வந்து ஷீலாவும் வந்து செஞ்சுருக்காங்க. இவங்க வயிற்றுல குழந்தை இல்லை, பொம்மை இருக்குது, இப்போவும் ஒரு பொம்மையை வச்சு தான் வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே கண்டென்ட் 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 கண்டென்ட்டு ஏகப்பட்ட கண்டென்ட் இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டனால இதுவும் சம்திங் கண்டென்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னு பேச ஆரம்பித்தவங்களுக்கு ஒரு குழந்தைய பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கி வச்சாங்க, யாராவது கடன் வாங்கி வச்சாங்க வந்து கண்டென்ட் பண்ணுவாங்க, அப்படி கிடையாது. அதே மாதிரி குழந்தை வந்து தத்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தத்தெடுத்தாலும் பிரச்சனை இல்லை, தத்தெடுத்தாலும் அதை சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம், அது ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து பேசினாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, குழந்தை தத்தெடுக்கிறவங்க இவங்க கிடையாது. தத்தெடுக்கணும்னு என்ன உள்ளவங்க நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, குழந்தைக்கு வந்து நம்ம வந்து பேரண்ட்ஸ் வந்து வேற வேற ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லி தெரியக்கூடாது. குழந்தை வந்து நம்ம பெத்த மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் வந்து ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். தாய் தகப்பன் தந்தை அப்படிங்கிற மாதிரி அந்த உண்மையா பெத்தெடுத்தா என்ன ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குமோ அதை வந்து குழந்தைங்களுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னாக்கா தத்து எடுத்து வளர்த்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த மறைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, கன்சீவா இருக்கிற மாதிரியே என்ன செய்வாங்க, ஆக்ட் பண்ணிட்டு குழந்தைய தத்தெடுத்து வாங்கி நம்ம அதாவது பக்கத்துல பக்கத்துல உள்ளவங்கள்ட்டெல்லாம் தெரியணும், நம்ம பெத்த குழந்தை மாதிரி காட்டிக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா வந்து இதை வந்து தத்தெடுத்தாலும் நீங்க வெளியில சொல்லுங்கன்னு சொல்றது வந்து அது தப்பு, தவறான விஷயம். ஏன் அப்படின்னா தத்தெடுத்து வளர்க்குறவங்க நிறைய பேர் வெளியில தெரியக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. நாளைக்கு அந்த குழந்தைக்கு என்னை தத்தெடுத்து வளர்த்துருக்காங்க, நம்ம அனாதையோ அப்படி இப்படின்னு சொல்லி அந்த குழந்தை நினைச்சிச்சுன்னா அதோட ஃபீலிங்ஸ் என்ன ஆகும், அதோட வீட்டை விட்டு ஓடிட்டாங்க அப்படி இப்படின்னாக்கா என்ன ஆகும், கவலையில எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகுவாங்க அவங்க. அதெல்லாம் வந்து மறைக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து வெளியில முக்கால்வாசி பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து வணக்கம் உங்க ஷீலோ கண்டிப்பா வந்து குழந்தை பெத்து தான் எடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த குழந்தைய பார்த்தாக்க பத ஒரு ரெண்டு வயசு குழந்தை மாதிரியாங்க இருக்குது. ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்கும் ஒரு பச்சை குழந்தைக்கும் பிறந்து ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் குழந்தைக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியாமலா இருக்கிறாங்க மக்கள். அதை பார்க்கும்போது பாருங்க. ஆனா இன்னொரு ஜோடி வந்து கண்டென்ட்டான வந்து இந்த மாதிரி குழந்தை பற்றி தான் வீடியோ போடுறாங்க. அது யார் அப்படிங்கிற சொல்லி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
இப்போவாது ஷீலோ வந்து அந்த குழந்தைய முதுகில் போட்டிருக்காங்க பாருங்க, அதாவது நெஞ்சில் போட்டிருக்காங்க பாருங்க. முகம் தெரியல, அதனால் அப்படி போட்டிருக்காங்க. எவ்வளோ பிஞ்சு குழந்தை பாருங்க. ஒரு பத அவங்க சொல்கிற மாதிரியே ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் குழந்தை தான் அது. அதை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் அந்த குழந்தை வந்து ரொம்ப பச்சிளம் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கண்டென்ட்டுக்கான உள்ளது கிடையாது. இது வந்து ஷீலா உண்மையாலுமே வயிற்றுல சுமந்து அந்த குழந்தைய அழகான ஒரு தேவதையை பெற்று எடுத்திருக்காங்க. எனக்கு இதில் வந்து பரிபூர்ண ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதே மாதிரி பேசினவங்களும் வந்து எங்கே போய் இந்த வாயை வச்சுக்குவாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி தான் உண்மைகள்லாம் சரியாக தெரியாதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யாரை பற்றியும் எதுவும் பேசக்கூடாது. நம்ம நினைக்கிறத விட ஆப்போசிட்டில் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. என்னைய பொறுத்த அளவுக்கு ஷீலாவோட பத்து மாதம் சுமந்து அதோட குழந்தைய தான் பெற்று எடுத்திருக்கா. அப்படி அதுவும் பதினஞ்சு நாள் குழந்தைன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். கண்டிப்பாக பார்க்குறவங்களும் நம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.